இப்படி ஒரு இடத்துக்கு பயணப்பட யாருக்கு தான் பிடிக்காது? இரத்தத்தை உறைய வைக்கும் வெப்பநிலை, உடலை உரசி செல்லும் மூடுபனி, பார்க்கும் பாதையெல்லாம் பரவசம், தேநீர் அருந்த ஒரு சிறிய கடை. இது எல்லோருடைய கனவு உலகம். அதுவே சாத்தியமானா எப்படி இருக்கும்? மூடுபனி முகத்தில் முத்தமிட்டு செல்லும் அந்த ரகசிய ரசாயன மாற்றம் இயற்கையை தேடும் ஒவ்வொருவருக்கும் புரியும். பச்சை ஆடை உடுத்தி நின்று கொண்டே தவம் செய்யும் மரங்களின் மகரந்தங்களுக்கும் புரியும். எதையோ தேடி தேடி என்னை தொலைத்த ரகசியம் எனக்கும் என் போல பயணப்படுபவருக்கு மட்டுமே புரியும். தேனி மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையான megamalai க்கு தான் இன்றைய பயணம். நாகர்கோயிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்தாச்சு. இது இரண்டாவது பிஸ்டாப். இப்போ நாம் நிற்கிறது சாத்தூர் டோல்கேட். மொத்தம் முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், அதில் நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்தாச்சு. திருமங்கலம், திருமங்கலத்திலிருந்து தேனி ரோடு வழியாக போக போகிறோம். திருமங்கலத்திலிருந்து தேனி போகிற வழியில் நிறைய ஐயனார் கோயில் மற்றும் கருப்புசாமி கோயில்கள் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாட்டு முறை நாட்டுப்புற தெய்வ வழிபாடு தான். அதை நிரூபிக்கிறது போல இந்த பகுதிகளில் நிறைய கோயில்கள் இருக்குது. நாம் இப்போ நிற்கிறது சாத்தங்குடி என்கிற இடம். புதிய தோற்றம் உள்ள ஒரு அழகான ஐயனார் கோயில். பார்த்துட்டு சும்மா கடந்து போக முடியலை. கட்டுமான அமைப்பின்படி புதியதாக இருந்தாலும் பல தலைமுறையாக வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கோயில். வட தமிழகத்தில் ஐயனார் என்று அழைக்கப்படக்கூடிய அதே சாமி தான் தென் தமிழகத்தில் சாஸ்தா என்று அழைக்கப்படுறாருன்னு நிறைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். ஐயனார் மற்றும் சாஸ்தாவுக்கு சேவல், நாய், குதிரை மற்றும் யானை வாகனமாக இருக்கிறத நிறைய கோயில்களில் பார்த்தாச்சு. இந்த கோயிலில் ஐயனார் குதிரை மேலே இருக்கிறதா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுபோல் ஐயனார் கோயில்களில் காவல் தெய்வமாக கருப்புசாமி இருப்பார். இந்த கோயிலில் காவல் தெய்வமாக பெரிய கற்பன் மற்றும் சின்ன கற்பன் அப்படின்னு இரண்டு காவல் தெய்வங்கள். ஐயனார் பற்றி கூறும்போது ஒரு சார்ந்த புராண கதை சைவத்தையும் வைணவத்தையும் இணைக்கிற விதமாக இருக்கும். இந்த கோயிலில் வைணவ சம்பந்தமாக சிலை சிலைகள் இருக்குது. ஒரு பக்கம் ராமன், லட்சுமணன், சீதை மற்றும் ஹனுமான் இருக்கிறாரு. மற்றொரு பக்கம் பெருமாள், ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியோடு இருக்கிறாரு. போகிற வழியில் இது போல நிறைய கோயில்கள் இருக்குது.
குடை போல நிறைய புளிய மரங்கள், சின்ன சின்ன நிறைய கிராமங்கள். ரோடு முழுவதுமாகவே காலியாக இருக்குது. வித்தியாசமான ஒரு அனுபவம் தான் இது. போகிற வழியில் நிறைய நாட்டுப்புற கோயில்கள் இருக்குது. மக்களுடைய பக்தியும் நம்பிக்கையும் அதுதான். வானம் ரொம்ப தெளிவாக இருக்குது. மேகமும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரோடு ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் அடுக்கடுக்கான மரங்கள், ரொம்ப நிழலாக இருக்குது. ரைடும் போர் அடிக்கலை. இதுவே ஹைவேயாக இருந்தால் கொஞ்ச நேரத்தில் கண்டிப்பாக போர் அடிச்சிருக்கும்.
megamalai இந்த ரூட்டா? megamalai. ஆ megamalai. ஆ ஓகே.
கொஞ்சம் ரூட்டில் டவுட் அதுதான். சில நேரம் கூகுள் மேப் நம்மளை எங்கேயாவது கொண்டு விட்டுடும். அதுதான் டவுட் வந்துடுச்சுன்னா லோக்கலில் உள்ளவங்க கிட்ட கேட்குறது ரொம்பவே நல்லது. போகிற வழியில் ரயில்வே கேட் இருக்குது. இதுதான் கரெக்டான பாதைன்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் மாதிரி நிறைய தென்னை மரங்கள் இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பனை மரங்களும் அடுக்கடுக்காக இருக்குது. போகிற வழியில் நிறைய நாட்டுப்புற கோயில்களில் திருவிழா நடக்குது. இந்த கோயில்களில் திருவிழா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. தென் தமிழகத்தில் வில்லுப்பாட்டு, நையாண்டி மேளம் மற்றும் கணியான் பாட்டு இது போன்ற நிகழ்வுகள் இருக்கும். இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த பகுதியில் காற்று நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய காற்றாலையும் இருக்குது. விவசாயம் இருக்குது, அடுக்கடுக்கான மரங்கள் இருக்குது, மலைகள் இருக்குது, காற்றாலை இருக்குது. ரைடோட குவாலிட்டியே வேறு. ரைடு கொஞ்சம் கூட போர் அடிக்கலை. நிறைய திராட்சை தோட்டங்களும் இருக்குது. அறுவடை முடிஞ்சு நிறைய திராட்சை தோட்டங்களில் கவாத்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
அறுவடைக்கு முன்னாடி போயிருந்தால் கொத்து கொத்தா திராட்சை தொங்குறதை பார்த்துருக்கலாம். கவ்வாத்துன்னா அறுவடை முடிஞ்சு மீதம் இருக்கக்கூடிய கொம்புகளை கட் பண்ணி விட்டு விட்டுருவாங்க. கட் பண்ண இடத்துலேருந்து நிறைய தளிர் வந்து கொத்து கொத்தா திராட்சை காய்க்கும்.
வெட்டி விட்டா இது திருப்பி தழுத்து காய்க்கும்ல?
இந்த பழம் சாப்பிடு.
Okay, thank you.
இது இந்த வெட்டி விடுறோம்ல, இந்த இதுலேருந்து தழுத்து வரும்.
ம் ஆமாம். ஆ ஆ
இதுலேருந்து தழுத்து பூவு காயுமா வரும்.
ஓகே ஓகே, திருப்பி காய்க்கும். எல்லாமே அறுவடை சீசன் தான் இல்லை?
ஆ, இப்போ அறுவடை.
ஓகே,
உங்களுக்கு குச்சி வேணும்னா கூட எடுத்து போய் வீட்டில் நட்டு கரையிட்டு
வேண்டாம் வேண்டாம். இது வளர்ந்து காய்க்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம். தின்னு இனி வந்துட்டு பின்னும் ஆறு மாதம் ஆகும்.
ஆ, இதேமாரி வெட்டி விட்டு கட்டிங் பண்ணி விட்டு அப்படியே மருந்து நட்டோம்னா சீசனாக வரும்.
ஓகே. ஆ ஆ
கவ்வாத்து பண்ணிட்டு தளிரில் புழு பிடிக்காமல் இருக்க நிறைய ஃபெர்டிலைசர்ஸும் அடிக்கிறாங்க. வெயில் ரொம்பவே அதிகம். ஆனாலும் அடுக்கடுக்காக மரங்கள் இருக்கிறதால வெயிலோட ஹீட்டு தெரியலை. கிட்டத்தட்ட மேகமலைக்கு முன்னாடி இருபத்தாறு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் நம்மளை செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. வெஹிக்கிள் என்ட்ரியும் போடணும்.
ஆ.
வெஹிக்கிள் என்ட்ரி போட்டுட்டு சொர்க்க வாசலை திறந்தது போல் பதினெட்டு ஹேர்பின் பென்ஸ். ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுக்கும் ஒரு பூவோட பெயர் வைக்கப்பட்டிருக்கு. முதல் வளைவோட பெயர் பார்த்திங்கன்னா குறிஞ்சி பூ. ஒவ்வொரு வளைவையும் தாண்டும் போது வெப்பநிலை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சீனரியும் ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருக்குது. வெப்பநிலை குறைய குறைய ரைடோட குவாலிட்டி வேறு லெவலாக இருக்குது. செக் போஸ்ட்டில் என்ட்ரி போடும்போதே ஈவினிங் திருப்பி வந்துடணும்னு தான் அனுப்புவாங்க. megamalai highways இல் ஸ்டே ஆப்ஷன் இருக்குது. ஸ்டே பண்ணுறதா இருந்தாலும் செக் போஸ்ட்டில் சொல்லிட்டு தான் போகணும். இன்றைக்கி கிளைமேட் ரொம்பவும் ஹாட். ஆனால் கூகுள் வெதரில் பார்க்கும்போது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரெயின் வரும்னு போட்டிருந்தது. அதுதான் உடனே இந்த பிளான். ஒருவேளை மழையும் ஃபாகும் வரலன்னா ரொம்பவே ஏமாற்றம் ஆகிடும். அப்படி எதுவும் நடக்காதுன்னு நினைக்கிறேன். மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை ரசிச்சுக்கிட்டே போகலாம். சில நேரம் பைசன் மற்றும் யானையை ரோட்டில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பார்த்து கவனமாக போகணும். நிறைய வியூ பாயிண்ட்ஸும் இருக்குது.
megamalai highways பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஸ்டேயில் தான் நம்ம தங்க போகிறோம். ரொம்பவே சுமாரான ஸ்டே தான். இங்கே ஸ்டே பண்ணணுன்னா முதல்ல புக் பண்ணணும். புக்கிங் பண்ணுறதுக்கு நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய தேயிலை எஸ்டேட் இருக்குது, பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். கொஞ்சம் ஃபாக் இருந்தால் வியூஸ் எல்லாம் வேறு லெவலாக இருக்கும். ஹைவேஸும் வந்து சேர்ந்தாச்சு. கூகுள் மேப்பு போடும்போது megamalai highways னு போடுங்க, அப்போ தான் கரெக்டான ரூட்டு காட்டும். சிறிய சிறிய டேம்ஸ் நிறையவே இருக்குது. இந்த எல்லா டேம்ஸும் ஹைவே டேம்ஸ்னு சொல்லப்படுது. பேச்சியம்மாள் ஹோட்டல், இங்கே தான் லஞ்சு சாப்பிட போகிறோம். லஞ்சை முடிச்சுட்டு ரூமுக்கு போய் செக் ப செக்இன் பண்ணிவிட்டு ஈவினிங் போய் சீனரியை என்ஜாய் பண்ணலாம். அழகான கௌமாரியம்மன் கோயில், இந்த பகுதி மக்கள் வணங்கக்கூடிய தெய்வம். நிறைய யூடியூப் வீடியோஸில் பார்த்துருக்கேன். இந்த கோயில் ஃபாக் சூழ்ந்து இருக்கும்போது கான்ட்ரஸ்டாக ரொம்ப அழகாக இருக்கும். பச்சை டீ எஸ்டேட்டுக்கு நடுவே ஃபாகு கலந்து மஞ்சள் கலரில் கான்ட்ரஸ்டாக வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப பழமையான கோயிலாக தான் இருக்கும். ஆனால் கட்டிடம் புதியதாக இருக்குது. நாம் இப்போ இருக்கிறது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில். நிறைய ப்ரைவேட் டீ எஸ்டேட்டு இருக்குது. உள்ளே போக அனுமதி கிடைக்காது. இந்தியாவிலேயே கடைசியாக டீ எஸ்டேட் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியாக megamalai சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் முதல் முதலாக இந்த பகுதியில் தேயிலை பயிரிட்டதாக சொல்லப்படுது. ரொம்பவும் வளமான மற்றும் அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய பகுதியாக சொல்லப்படுது. முதல் முதலாக தேயிலை பயி பயிரிட்டது மிஸ்டர் நேப்பியார் ஃபோர்டு என்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பயிரிட்டிருக்காரு. இப்போது கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவை கொண்ட மூன்று பிரிவுகளை கொண்ட ஒற்றை எஸ்டேட் உட்பிரேயர் நிறுவனத்துக்கு சொந்தமாக இருக்குது. இப்போ இந்த பகுதியில் வாழக்கூடிய பெரும்பாலான மக்கள் டீ எஸ்டேட்டில் வேலை செய்ய கூட்டிகிட்டு வரப்பட்ட மக்கள் தான். டீ எஸ்டேட் மட்டும் இல்லாமல் ஏலக்காய் மற்றும் காப் காஃபி பயிர்களும் இங்கே பயிரிடப்படுது. ரூமை சுற்றி நிறைய மரங்கள், செடி கொடிகள் இருக்கிறதால நிறைய விதவிதமான பறவைகள் இசை எழுப்பிட்டு இருந்தது.
நீர் வற்றிய நிலையில் இருக்கிற டேமில் அங்கே லோக்கலில் உள்ளவங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சீனை பார்க்கும்போது எங்கள் ஊரில் நாங்கள் மீன் பிடிக்கிறது தான் ஞாபகம் வந்தது. இந்த பகுதியில் ஈவினிங் டைமில் எலிஃபண்ட் தண்ணீர் குடிக்க வரும்னு சொல்கிறாங்க. தேயிலை தோட்டங்களோட மடியில் மல்லாந்து கிடந்து வான்வெளியை வாசிக்கும் ஒரு அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் கிடைக்கிறதில்ல. இது தேயிலை தோட்டம் மட்டுமில்லை, வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட தேயிலை தோட்டம். பல உயிர்களின் சரணாலயம். கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருந்தால் வனவிலங்குகளையும் பார்க்கலாம். விடுதியின் வெளியிலிருந்து யானை என்ற சத்தம். தனது குட்டியுடன் தண்ணீர் குடிக்க வந்த அழகான ஒரு கியூட்டான யானை. எனக்கும் கிடைத்த அந்த அதிர்ஷ்டம் ரொம்பவும் கியூட்டாக இருந்தது. சில நேரம் ரொம்ப கூட்டமாக கூட யானைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாய் யானை தனது பக்கத்திலேயே குட்டி யானையை வச்சு அரவணைச்சு கொண்டு வர்றது அந்த உயிர்களோட மதர்ஹுட் குவாலிட்டியை வெளிப்படுத்துது. வைகை ஆறோட முழு நீர் இந்த மேகமலையின் தேகத்தை தொட்டு தான் போகுதுன்னா உங்களால் நம்ப முடியுமா? பெரும்பாலான வைகை நீர் இந்த மேகமலையிலிருந்து தான் புறப்பட்டு செல்லுது. போகிற வழியில் மூலிகைகளின் பாதம் கழுவி கடைசியாக வைகை ஆற்றில் தஞ்சாடையுது. பக்கத்திலேயே நிறைய காட்டு பன்றிகளும் நின்னது. இன்றைய தினம் அழகான ஒரு காட்சியோட முடிவுக்கு வந்தது.
என்ன நிற்கி ஒரு கூட்டம் நிற்கி பாருங்க. யார் விரட்டுனது?
maharaja mettu க்கு போகலைன்னா டிராவல் முழுமையடையாது. நிறைய மக்கள் தேயிலை தோட்டத்தில் இருந்து தேயிலை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க, தேயிலை பறிச்சிட்டு இருந்தாங்க. வித்தியாசமான ஒரு அனுபவம்.
எங்கே ஸ்டே பண்ணீங்க?
ஆ,
எங்கே ஸ்டே பண்ணீங்க?
நாங்கள் கேரளா.
இல்லை, எங்கே ஸ்டே பண்ணீங்கன்னு எവിടെയാ ஸ்டே ചെയ്തത്?
ஸ்டே இல்லை, எங்கிட்ட இப்போ டென்ட் இருக்கு.
ആ, ടെൻറ്റാ? ടെൻറ്റിലാണ് സ്റ്റേ ചെയ്തത്. ഇവിടെ യാനമൊക്കെ ഉണ്ട്.
இல்லை, இங்கே இல்லை, நாங்கள் தேனியில் ஸ்டே பண்ணி
இங்கே ஸ்டே பண்ணல, இங்கே கிளம்பிடுவோம்.
തേ തേനിയിലാണ് അല്ലേ?
வந்துடுறோம், கிளம்பிடுறோம்.
Okay okay.
Speed பண்ணுறோம், ஸ்கிராப்
எந்த ஊர்?
நாகர்கோயில்.
நாங்கள்.
நாகர்கோயில்.
நாகர்கோவில்.
ஆ சரி, பாய்.
மேகமலையில் நிறைய படங்கள் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த பாலத்தில் தான் ஜேபிஎம் படத்தில் உள்ள சில காட்சிகள் படமாக்கப்பட்டிருந்தது. மேகமலைக்கு அரசு பேருந்து வசதி கூட இருக்குது. நீங்கள் அரசு பேருந்தில் வரணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடலாம்.
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி மேகமலைக்கு வந்திருந்தேன். அப்போ வீடியோ எடுக்கலை, ஃபோட்டோஸ் எடுத்திருந்தேன். highways இல் இருந்து maharaja mettu க்கு போகிற வழி ரொம்பவும் மேடு பள்ளமாக டேமேஜ் ஆகியிருந்தது. அதனால் போக முடியலை. இப்போ சாத்தியமாயிடுச்சு. அப்போ வரும்போதும் மிஸ்டு பார்க்க முடியலை. பேருக்கு ஏற்றவாறு மேகமூட்டமும் பனிமூட்டமும் எப்போதும் இருக்கும். கீழ்ப்பகுதியில் முப்பது டிகிரி செல்சியஸ் இருந்தால் கூட மேலே இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தான் இருக்கும். மேகமலைக்கும் வேறு சுற்றுலா தலங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, மேகமலையில் கூட்டம் ரொம்ப குறைவாக இருக்கும். இயற்கை அப்படியே பாதுகாக்கப்படும். வைல்ட் லைஃப் சாங்சுரியாக இருக்கிறதால வைல்ட் லைஃப்ஸ் வைல்டு அனிமல்ஸையும் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக காலநிலை மாற ஆரம்பிச்சது. மேகம் போல பனிச்சாரலும் முழுவதுமாக பரவி வேறு ஒரு உலகத்துக்கு எடுத்து செல்றது போல இருந்தது. மழை பெய்கிறது போல ஒரு தோற்றம், ஆனால் மழை இல்லை. நான் எதிர்பார்த்த அதே ஆகாயம் மூடுபனியால் மூடப்பட்டிருந்தது. மூடுபனிக்குள் ஒளித்து கொண்ட மரங்கள் என்னை பார்த்து கையசைத்தது. நானும் கையசைத்து கொண்டு மூடுபனி குகைக்குள் காலப்பயணம் செய்யலானேன். போன பிறவிக்குள்ள அடியெடுத்து வைத்தது போல ஒரு உணர்வு. போன பிறவிக்குள்ள அடியெடுத்து வைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்ததே அறிந்தேன். இப்படி ஒரு உலகம் யாருக்கு தான் பிடிக்காது? இப்படி ஒரு உலகத்தை பிடிக்காத மனிதனை உலகுக்கே பிடிக்காது. நிஜமாவே ஆகாயத்துக்குள்ளே போகிறது போல ஒரு உணர்வு இருக்குது. இது போன்ற டைம் பனிமூட்டத்துக்குள்ளே மிருகங்கள் இருந்தால் கூட தெரியாது. அதனால் கவனமாக வண்டி ஓட்டணும். இது போல் காட்சிகளை மூவிஸில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்கும், அதுதான் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்.
நீங்கள் எங்கே வரீங்க?
நாகர்கோயில்.
யார்
ஆ
டீ கடைக்கு போங்க, அந்த ரெண்டு பேர் இருக்காங்க, பார்த்துக்குருவாங்க. நீங்கள் மேலே போயிட்டு வரலாம்.
சரி சரி, ஓகே. இது என்ன கோயில்?
பாருங்க கோயில்
மாரியம்மன் கோயிலா? Okay sir. இதான் maharaja mettu.
மகாராஜா. நாங்களும் இங்கேருந்து வேலை பார்த்து ஊருக்கு போயிட்டோம்.
நீங்கள் எந்த ஊர்?
ராயப்பன்பட்டி முத்துமாலை பக்கத்தில்.
எங்கே? ஓ, இங்கே இந்த ஊர் கிடையாதுல்ல எங்களுக்கு.
இங்கே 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 வேலை பார்த்தோம்.
ஆ, இப்போ இப்போ அப்படியா?
நாற்பது வருஷம் வேலை பார்த்துட்டு மகன் இங்கே இருக்குது, ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குது.
சரி சரி சரி. ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது?
இந்த இங்கே இந்த இந்த குடிமரம் தெரியல, அதுக்கு அதான் அது ஆஸ்பத்திரி.
ஆமாம், ஆஸ்பத்திரியா? Okay okay.
பாப்பா இங்கே இருக்குது, மருமக இருக்குது.
அங்கே இரு, அதான் அங்கே இருக்கிறதுலாம் வீடா?
Quarters, staff quarters.
ஓ சரி சரி சரி.
இந்த அது வந்து ஸ்கூல் அங்கே இருக்குது, அங்கே கோயில் இருக்குது.
ஆ, ஒரு தேநீர் கடையும் இருக்குது. இது ஒரு கனவு தேசம் போல இருக்குது. வார்த்தைகளை கொண்டு வடிவமைக்க முடியாத ஒரு உலகம் அது. நடந்து போனால் கன்னியாகுமரிக்கு நடந்தே போயிடலாம். ஏன்னா இதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை தான். இந்த க மேற்கு தொடர்ச்சி மலை தான் கன்னியாகுமரியில் போய் முடிவடையுது. தேநீர் அறிந்து கொண்டே மேற்கு தொடர்ச்சி மலையின் மேகங்களை தடவி பார்ப்பது வாழ்க்கை புத்தகத்தின் அழிக்க முடியாத ஒரு பக்கம். maharaja mettu இருந்து பார்த்தா தேனி மாவட்டத்தை ஃபுல்லாகவே ரசிக்க முடியும். ஆனால் தெளிவாக தெரியாது. பனிமூட்டம் இருந்தால் ஒன்றுமே தெரியாது. ஆனாலும் இது போன்ற இடங்களில் ஒரு டென்ட் போட்டு தங்கினா எப்படி இருக்கும்? வேறு லெவலாக இருக்கும். பனிமூட்டம் மற்றும் கார் மேகம் சூழ்ந்து இருக்குது. கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் நினச்சது போல் மழையும் வந்துடுச்சு. ரெயின் கவரை எடுத்து லக்கேஜை கவர் பண்ணிவிட்டு நானும் நதியாக மாறினேன். இந்த நதி கன்னியாகுமரியில் உள்ள கடலை நோக்கி புறப்பட்டது. மீண்டும் இதே போன்ற ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.